வடகிழக்கு அப்படின்றது தான் நம்மளுடைய முகம்னு வச்சுக்கோங்களேன். அந்த முகத்தை திறக்கணும், முக முகம் இருக்கக்கூடிய பகுதியை திறக்கணும். மற்றபடி நம்ம எந்த பக்கம் வச்சாலும், அதாவது வட கிழக்கு, கிழக்கை ஒட்டிய வாசலாகவும் கிழக்கை ஒட்டிய வடக்கு வாசலும் வடக்கை ஒட்டிய கிழக்கு வாசலும் ஒரு சரியான வாசல். அதே போல நமக்கு ஆகினேயத்துல, அதாவது கிழக்கை ஒட்டிய தெற்கு வாசல், வடக்கை ஒட்டிய மேற்கு வாசல், இந்த நான்கு வாசலும் உங்களுக்கு மிக சரியான வாசலாக இருக்கும். இதே நீங்கள் மாறாக உங்களுடைய ஈசானியத்தை பார்த்து ஒரு வாசல் இல்லாமல் அதற்கு நேர் மாறாக அதற்கு நேர் எதிரான நைருதியை நீங்க பார்த்து ஒரு வாசல் வைத்தால் அது ஒரு மனிதனை முகத்தை திறக்காமல் அவங்க முகத்தை நம்ம கவர் பண்ணிட்டோம், அவங்களால நடக்க முடியாது, கண்ணு தெரியாது. முதல்ல நம்ம முகத்தை திறக்கலைன்னா நம்மளால பார்க்க முடியாது. நம்ம தலையை ஃபுல்லா நமக்கு கட்டிட்டாங்கன்னா நம்மளால மூச்சு விட முடியாது. இந்த இறுக்கமான சூழல் அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கும் ஏற்படும். அதனால தயவு செய்து உச்சம் நீச்சம் பார்த்து ஒரு வீட்டுல சரியான வாசல் இருந்துருச்சுன்னா மற்ற குறைபாடுகள் இருந்தா கூட நம்ம அதுல இருந்து கொஞ்சம் தப்பிச்சிடலாம்.